திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய விட் வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. தமிழ் மக்களின் மனக்கோவில்கள் எல்லாம் ஆறுமுகப் பெருமானுடைய அணிதிகழ் கோவில் என்று ஆன்றோர்கள் உரைப்பார்கள். அடியார்கள் எத்தகைய பரிபக்குவ நிலையில் நின்று முருகப்பெருமானை உள்ளம் உருக வாழ்த்துகின்றனரோ அவர் தம் நிலைக்கு இயைப திருவுருவம் தாங்கி வலிய வந்து ஆட்கொண்டு அருள் புரிந்து அருள்வான் முருகப்பெருமான். கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக கருதத்தக்கவனும் கந்தனே. கந்தப்பெருமான் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கந்தபுராணம், தேவாரத் திருமுறைகள் முதலிய நூல்களில் போற்றப்பெறுகின்றார். வான்மீகம், பாரதம் போன்ற பெரும் காவியங்களிலும் பெருமையாக பேசப்படுகின்றார். வழக்காற்றிலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று முதுமொழி வழங்கப்படுகின்றது. இவற்றால் முருகப்பெருமானுடைய பெருமையை நம்மவர்கள் எத்துணை அளவு உணர்ந்துள்ளார்கள் என்பது விளங்குகின்றது. முருகப்பெருமானும் சிவபெருமானும் வேறு அல்ல என்பதை நமக்கு சாத்திர நூல்களும் கந்தபுராணம் போன்ற புராணங்களும் வலியுறுத்துகின்றது. தேவி திருமுகம் ஒன்றும் சிவபெருமான் திருமுகம் ஐந்தும் சேர்ந்து ஆறு முகமாயிருந்ததாலும் சிவபெருமானது திருமுகம், திருக்கரங்கள், திருக்கண்கள் எனும் அவை எற்றை ஒரு கண் முப்பதாக போல சுப்பிரமணிய கடவுளின் திருமுகங்கள், திருக்கரங்கள், திருக்கண்கள் என்னும் அவற்றை ஒரும் என்ன ஒருங்கு என்ன முப்பதாகலானும். இப்படி பல செய்திகளை கொண்டு சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு அல்ல என்று நமக்கு நூல்கள் பகர்கின்றன. முகம், விழி, மலர்க்கை மூன்று முப்பது முன்பு நாம் செய் மகவினைக்கு அருள் வந்த வள்ளலும் வள்ளலுக்கு ஈண்டு சடாப்புகும் இறைக்கு அவை கண் மூன்று முப்பதே பொலியும் பொலிவுமற்றே திருவுருவானும் சேயை சிவனென தெளிதல் வேண்டும் என்று புராணங்கள் கூறுகின்றது. வேதமும் அவனே மகேஸ்வரன், அவனே உமை, அவனே விநாயகன், அவனே ஸ்கந்தன் என்பது விளங்கும்படியாக யட்ச மகேஸ்வர யசோமா யட்ச விநாசக யட்சன் கந்த என பஞ்ச ருத்ரங்கள் ருத்ரங்களுள் ஒன்றாய அதர்வசிரசு என்னும் சாகையானும் நீயே பெண், நீயே ஆண், நீயே குமாரன் என்பது போதர துவம் ஸ்திரீ துவம்பு மானசி துவம் குமார என சுவேதா சுவதர சாகையானும் சிவனே கந்தன் என தெற்றென உணர்த்துகின்றது. இவ்வுண்மை உணராது கந்தன் பரசிவன் அல்லன், அவன் பாலனே என்று கொண்ட சூரபன்மன், தாரகன், பானுகோபன், அக்னிமுகன், வஜ்ரவாகு முதலிய அசுரர்கள் தங்கள் குலத்துடன் தாம் அழிந்ததையும் பொய்யாமொழி முதலியானோர்கள் அச்சுறப்பட்டதையும் உணர்ந்தவர் குகன் சிவனே என கொண்டு உய்வார்கள் என்பது விளங்குகின்றதல்லவா? இங்கு நாம் சுப்பிரமணிய பகவானார்த்தம் பராக்கிரமங்களோ சிவ பராக்கிரமம், தேவி பராக்கிரமம், விநாயக பராக்கிரமம் என்னும் இவற்றைப் போல இத்தனை என்று வரையறை செய்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அதனாலே அவருடைய சுப்பிரமணிய சுவாமியினுடைய பராக்கிரமங்கள் வரையறுக்கப்படாதது ஒன்று என்பதும், இதனை எண்பத்தி எட்டு என்று சுப்பிரமணிய பராக்கிரமம் எண்பத்தி எட்டு என்பதை வடமொழி தென்மொழி ஆகியவைகள் நூல்கள் காட்டப்பட்ட மேற்கோள்கள் மூலமாக இவை ஒருவாறு நிறுவப்பட்டு வருகின்றது. பெரும்பாலும் வடமொழி காந்த புராணத்து சங்கர சங்கதியை சிவரகசிய கண்டம், தமிழ் கந்த புராணம், ஹாலாசிய மகாத்மியம், குமாரதந்திரம், தணிகை புராணம், திருவிளையாடல் புராணம், பாரதம், கூர்ம புராணம் முதலியவற்றிலே கூறப்பட்ட மகிமைகளும் சரிதங்களும் ஒன்றுக்கொன்று வேறுபாடு இல்லாமல் சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு அல்ல, சிவபெருமானுடைய பராக்கிரமம் முருகப்பெருமானுடைய பராக்கிரமம் என்பது வேறல்ல என்ற வகையில் சுப்பிரமணிய பராக்கிரமம் என்பதை விளக்கி காட்டுகின்ற நூல்களாக இருக்கின்றது. இந்த நூல்களையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நமக்கு யாழ்ப்பாணம் கதிரவேற்பிள்ளை அவர்கள் சுப்பிரமணிய பராக்கிரமம் என்ற ஒரு நூலை அருளியிருக்கின்றார்கள். அதில் எண்பத்தி எட்டு தலைப்பிலே எண்பத்தி எட்டு திருவுருவமாக முருகப்பெருமானுடைய திருவுருமேனி விளக்கப்படுகின்றது. அதை ஒட்டி நாம் இந்த பதிவிலே சுப்பிரமணிய பராக்கிரமம் என்ற ஒரு பதிவினை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அன் முருகப்பெருமான் அருள் பெற்று அவர்களுடைய சுப்பிரமணிய சுவாமியினுடைய பராக்கிரமத்தை உள்ளவாறு உணர்ந்து கொள்வதற்கு இந்த பதிவு மிக உதவியாக இருக்கும் என்று நம்பி இந்த பதிவினை அடியேன் வெளியிடுகின்றேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.